ஆலங்குளத்தில் ஓரியண்ட் UPVCவிண்டோஸ் தயாரிப்பு நிறுவனம் திறப்பு விழா கோலாகலம். ராபர்ட் புரூஸ், விஜய் வசந்த் MPக்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ஓரியண்ட் UPVCவிண்டோஸ் மற்றும் டோர் தயாரிப்பு நிறுவனம் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் MS Kamaraj தலைமை தாங்கினார். தொழிலதிபர் MN Manohar, M Pushpa, M Rohit Raja, M Sukanya, M Kavya, Robert Simon ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். வசந்த் அண்ட் கோ நிறுவனத்தின் இயக்குனர் தமிழ்ச்செல்வி வசந்தகுமார் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நேரில் வருகை தந்து வாழ்த்து தெரிவித்தார். இவ்விழாவில் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, மாவட்ட பொருளாளர் முரளிதரன் ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் golden Selvaraj, Alangulam TPV multiplex theatre உரிமையாளர் TPV Karunakara ராஜா, திமுக நகர தலைவர் MM ஜோசப், திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன், TK Pandian, OBC பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், தொழிலதிபர் நெல்லை பிரபாகரன், கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர், சுரண்டை சண்முகசுந்தரம், மாவட்ட கவுன்சிலர் SR Subramanian, வட்டார காங்கிரஸ் தலைவர் மகாராஜா, மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தாயார் தோப்பு ராமர், விஜய் ராபர்ட், ஆலங்குளம் வட்டார இளைஞர் காங்கிரஸ் தலைவர் PV Karthik, Alangulam நகர காங்கிரஸ் விமல் லிவிங்ஸ்டன் ஐசக், திமுக பிரமுகர் மனுவேல்ராஜ், அண்ணாவி ஆறுமுகம், வக்கீல் சாந்தகுமார், நத்தம் குமார், பேரூராட்சி கவுன்சிலர் VGS Ganesan, Natham Sona Mahesh, மதிமுக நகர செயலாளர் கண்ணன் லிங்கவேல் ராஜா, ஏசுராஜா, சாலமோன், PVR Ramesh, Rosie உட்பட பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.